வணக்கம். நான் இப்போ ஒரு சன் நியூஸில் வந்து ரெண்டு நியூஸ் கிளிப்பை போடுறேன், பாருங்க.
விஸ்வகர்மா திட்டத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தருவதாக கூறி கிராமங்கள் தோறும் பாஜக பொய் பரப்புரை. பணம் வசூலித்து ஏமாற்றும் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை. கிராம மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற முயற்சிப்பதாக பாஜக மீது புகார். கடந்த தேர்தலில் பதினைந்து லட்சம் போன்று இந்த முறை ஒரு லட்சம் தருவதாக கூறி ஏமாற்றுவதாக குற்றச்சாட்டு.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த செய்தியை நம்ம சேனலில் நம்ம கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம். அதாவது கிராமங்கள் தோறும் இந்த பாசிச பிஜேபி இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரத்தை பரப்புரையை பண்ணிக்கிட்டு வருது. மக்கள்கிட்ட போன தேர்தலில் பதினஞ்சு லட்சம் போடுறோம் உங்க அக்கௌண்ட்ல அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்கின மாதிரி இந்த தேர்தலில் உங்களுக்கு ஒரு லட்சம் ஓட்டு போடுறோம், ஒரு லட்சம் அக்கௌண்ட்ல போடுறோம், ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்ல போடுறோம், மூணு லட்சம் அக்கௌண்ட்ல போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மா அப்படிங்கிற குலத்தொழில் திட்டத்தை மக்கள்கிட்ட பொய்யா பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை தான் நம்ம ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தோம். எங்கள் ஊர் குடியாத்தம் வேலூரில் தான் இது பரவுதா அப்படிங்கிற சந்தேகத்தோட பேசியிருந்தோம். ஆனால் அந்த வீடியோக்களில் வந்த கமெண்ட் மூலமாக மற்ற மாவட்டங்களில் இருக்கிற கிராமங்கள் தோறுமும் இந்த செய்தி பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அது குறித்து நம்ம ரெண்டு தடவை வீடியோவில் பேசியிருந்தோம். இது ஆளுங்கட்சியா இருக்கிற பெரிய கட்சியா இருக்கிற கிராமங்கள் தோறும் நிர்வாகிகளை வச்சிட்டு இருக்கிற திமுகக்கு இவ்வளோ காலம் கடந்துதான் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. குறைஞ்சபட்சம் நத்திங் is too late அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போவாச்சும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதை பத்தி இந்த பொய் பரப்புரையை பத்தி ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்களே அப்படிங்கிறத நினைக்கும் போது நம்ம வரவேற்க தோணுது. மறுபடியும் சொல்றோம், மோடியும் பிஜேபி ஃப்ராடு கும்பலும் நம்ம கிட்ட பரப்புற செய்தி, உங்க அக்கௌண்ட்ல ஒரு லட்சம் போடுறோம் மூணு லட்சம் போடுறேன் அப்படின்னு பரப்புற செய்தி வந்து ரொம்ப பொய்யான செய்தி. இது விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறதும் நம்ம வீட்டு பிள்ளைங்களை நீ படிக்க அனுப்பாத, மேஸ்திரி வேலைக்கு அனுப்பு, படிக்க அனுப்பாத, எலக்ட்ரீஷியனா எலக்ட்ரீஷியனா போக விடு, படிக்க அனுப்பாத, கோணம் கட்டிக்கிட்டு விவசாயம் பார்க்க விடு, படிக்க அனுப்பாத, இரும்படிக்க விடு, படிக்க அனுப்பாத, செருப்பு தைக்க விடு, படிக்க அனுப்பாத, பானை செய்ய விடு, படிக்க அனுப்பாத, ஆசாரி வேலை ஜன்னல் கதவு செய்ய விடு, இந்த மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைங்களை படிக்க அனுப்பாம குலத்தொழில் செய்யறதுக்கான திட்டம். இதை தமிழ்நாடு அரசு கடுமையா எதிர்த்திருக்கு. இந்தியா முழுமைக்குமே தமிழ்நாட்டில இருந்து தான் இதுக்கான முதல் எதிர்ப்பு குரலும் கடுமையான எதிர்வினையும் த தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிளம்புச்சு. எங்க பிள்ளைகளை படிக்க விடாம செய்யற குலக்கல்வி திட்டம் ராஜாஜி அப்பவே கொண்டு வந்து தமிழ்நாடு அப்பவே விரட்டி அடிச்ச குலக்கல்வி திட்டத்தை மறுபடியும் மோடி அரசாங்கம் கொண்டு வருது. செருப்பு தைக்கவும் மண்பானை செய்யவும் எங்களை படிக்க விடாம, டாக்டர் ஆக விடாம, ஐஏஎஸ் ஆக விடாம, ஐபிஎஸ் ஆக விடாம, நீதிபதி ஆக விடாம, இப்படி அதிகாரமிக்க பதவிகளை எல்லாம் பதவிகளை எல்லாம் நாங்க ஆசைப்படக்கூடாது. உங்க குலத்தொழிலே போய் பாருங்கடா, செருப்பு தைக்கிறதாண்டா உங்க வேலை, கோவணம் கட்டிக்கிட்டு விவசாய கூலியா இருக்கிறது மட்டும்தான்டா உங்க வேலை, நீங்க எல்லாம் எப்படி அதிகாரத்துக்கு ஆசைப்படலாம் அப்படின்னு கவர்ச்சிகரமா உங்களுக்கு லோன் தரேன் அப்படின்னு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா திட்டங்கிறதே ஒரு அயோக்கியத்தனமான ஃப்ராடுத்தனமான திட்டம். அந்த ஃப்ராடுத்தனமான திட்டத்தையே இன்னும் கொஞ்சம் ஃப்ராடு கலந்து பிஜேபி போன எலெக்ஷன்ல நாங்க பதினஞ்சு லட்சம் நேரடியா உங்க அக்கௌண்ட்ல நொட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்ச மாதிரி இந்த தடவை தமிழ்நாட்டு மக்கள் சும்மா ஃப்ரீ அப்படின்லாம் சொன்னா ஏமாற மாட்டாங்கன்னு லோன் தரோம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எங்க மோடிஜி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா தள்ளுபடி பண்ணிடுவாரு, அதனால உங்களுக்கு மூணு லட்சம் ஃப்ரீயா கிடைக்க போகுது, அதனால எங்க மோடிஜிக்கே ஓட்டுல நொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தன்னோட ஃப்ராடு வேலையை பொய்ய பித்தலாட்டத்தை மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்ப சன் நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. வரவேற்க வேண்டிய விஷயம், மக்கள் விழிச்சுக்கணும். பொய்க்கார ஃப்ராடுக்கார பிஜேபியை, நம்மளை குலத்தொழிலுக்கு கூப்பிடுற பிஜேபியை, நம்மளை ஏமாத்தி ஓட்டு வாங்கணுங்கிற நினைக்கிற பிஜேபிக்கு தகுந்த பதிலடி கொடுக்கணும். அதோட கட்சி நிர்வாகிகளா பொறுப்புல இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து மக்களோட கொஞ்சம் தொடர்புல இருங்க. வெறும் நிர்வாகம் பதவின்னு மட்டுமே இல்லாம அரசியலுங்கிறதே மக்கள் கூட தொடர்புல இருக்கிறதா அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்ந்து செயல்படுங்க. ஏன்னா இந்த விஷயம் ஒரு மாசம் ரெண்டு மாசமா இது மக்கள் மத்தியில பரவலா புரளியா இந்த ஃப்ராடு பிஜேபி பரப்பிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ காலம் கடந்து இவ்வளோ பெரிய செய்தி நிறுவனத்துக்கும் திமுகங்கிற அவ்வளோ பெரிய கட்சிக்கும் இப்பதான் தெரிய வருதுன்னா களத்துல கடைக்கோடியில இருக்கிற நிர்வாகிகள் மக்கள் கிட்ட எவ்வளவு தொடர்பற்று இருக்கீங்க அப்படிங்கிறத தான் இது வெளிப்படுத்துது. எது எப்படியா இருந்தாலும் மக்கள் நாம விழிப்போட இருக்கணும். இந்த பாசிச பிஜேபியை, ஏமாத்து பேர்வழி பிஜேபியை, தமிழை அழிக்கணும்னு நினைக்கிற பிஜேபியை, தமிழ்நாட்டுக்கு எதிரான பிஜேபியை நாம வேற இருக்கணும், வீழ்த்தணும். நோட்டாவை தாண்டக்கூடாது பிஜேபி. ஒத்த ஓட்டு பிஜேபியாவே அவங்க இந்த தேர்தலையும் தொடரணும். பிஜேபியை வீழ்த்துவோம், கை கோர்ப்போம், தொடர்ந்து களமாடுவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.